வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது இந்திய கூட்டணிக்கு அனைத்து இடங்களிலும் படுதோல்வியா திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்கிறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 42 தொகுதிகள் இருக்கிறது. அதில் குறைஞ்சபட்சம் 25 தொகுதிகளை பாரதிய ஜனதா கைப்பற்றிவிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் அங்கே இருக்கக்கூடிய சிஎம்கே அந்த அளவுக்கு மெஜாரிட்டியை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்க மாட்றாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை காட்டிலும் தற்பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து தேர்தல்களோ மக்கள்களோ வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பெரும் முறையான வந்து ஆதரவை பெருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு பக்கம் நம்மளுடைய காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி ஐஎன்டி கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நடைபெண பாத யாத்திரையை மேற்கொண்டார். ஸோ அவர் மேற்கொண்டதன் காரணமாக என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பல விதமான விஷயங்கள் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றத ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத யாத்திரை மூலமாக அங்கே இருக்கக்கூடிய ஆதரவை கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பார். தம்முடைய கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை சின்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் ஆதரவு கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஐஎன்டி கூட்டணிக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவருடைய பாத யாத்திரையில் வந்து தீவிரமாக இருந்தார். ஸோ அதற்கான ஆதரவு என்பது மேற்கு வங்கத்தில் வருமா அப்படின்றது வந்து அவருடைய மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. சப்போஸ் வரலன்னா பல இடங்களில் தோல்வி என்பது உறுதியாகிவிடும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. தொகுதி வாரியாக இல்லைனாலும் கூட அந்தந்த மாநிலம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமான விஷயங்கள் என்பது இருக்கணும். ஏன்னா மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தல் என்பது நம்ம தமிழகத்தில் எப்போ நடக்குதோ அதே மாதிரி அதே நாளில் அவங்களுக்கு வந்து நடக்கும். அதே ஒரு சுச்சுவேஷன், அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து அப்படியே நடந்துட்டு இருக்கு தமிழகத்தில். ஸோ இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அங்கே என்ன நடக்கிறதோ அதே மாதிரி வந்து இங்கே நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.